Okay sir.
Good evening all. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல first first Tamil Nadu Business Awards two thousand twenty ஃபைவோட கோயம்புத்தூர் edition start பண்ணியிருக்கோம். இதோட மோட்டிவ் என்ன அப்படின்னா, நம்மளோட புது start ups, young generation entrepreneurs, பெரிய பெரிய பிஸ்னஸ் ஹவுசஸ் எல்லாத்தையுமே கூப்பிட்டு ரெகனைஸ் பண்றது இதோட மெயின் மோட்டோ. இது அஹ், தொடர்ந்து எல்லா வருஷமும் நடக்கும். அடுத்தது சென்னைக்கு பிளான் பண்ணியிருக்கோம் ஜூன் மந்த். இப்போ இது முதல் கட்டமா இதை ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்காக நிறைய ஒரு அஹ், கிட்டத்தட்ட ஒரு twenty three twenty four nominations வந்து ஃபைனலைஸ் பண்ணி இன்னைக்கு அந்த இருபத்தி நாலு பேர்த்துக்கும் அவார்ட் நாங்கள் கொடுக்குறோம். இதுக்கான சீஃப் கெஸ்ட் இருக்காங்க, சீஃப் கெஸ்ட் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் இருந்து கடைசி வரைக்கும் இருந்து இந்த ப்ரோக்ராமை நல்லா சிறப்பிச்சு போகுமாறு கேட்டுக்கொள்கிறேன். Thanks.
எவ்வளவு பேருக்கு அவார்டு இன்னைக்கு கொடுக்கும்?
இன்னைக்கு மொத்தமா இருபத்தி நாலு பேர்த்துக்கு கொடுக்குறோங்க.
இந்த இருபத்தி நாலு அவார்டு எந்தெந்த மாதிரி கேட்டகரி?
கேட்டகரி எல்லாமே ஸ்பெசிஃபிக்கா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸா இருக்கும். எதுவுமே கண்டினியூஸா எதுவுமே பிசினஸ் ப்ரொஃபைல் தான். பட் சின்ன பிசினஸ் மென்ல இருந்து பெரிய பிசினஸ் ஹவுசஸ் வரைக்கும் எல்லாமே இருக்கு. மல்டிபிள் கேட்டகரிஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கேட்டகரிஸ், ஈவன் ஃபார்மர்ஸ்ல இருந்து அக்ரிகல்ச்சர் பண்றவங்கள இருந்து பெரிய கார்பரேட்ல வரைக்கும் எல்லாமே பண்றோம். இந்த கேட்டகரி செலக்ட் பண்ண ஜூரிஸும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் செலக்டிவா தான் பண்ணாங்க. அதனால கேட்டகரிஸ் மொத்தம் இருபத்தி நாலு கேட்டகரியில அவார்ட் நம்ம கொடுக்குறோம்.
எவ்வளவு நாமினிஸ் இருந்தாங்க sir?
Nominees nearly about four fifty nominees plus தான்.
கோயம்புத்தூர்.
நானூத்தி கோயம்புத்தூர் சுத்தி, அதாவது கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு இந்த பெல்ட்ல நானூத்தி ஐம்பது நாமினிஸ் மேல இருந்தாங்க டோட்டலா.
அடுத்தது சென்னை பண்ண போறீங்க சார்?
ஆமா சார்.
தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட்ல, தமிழ்நாடு ஸ்டேட்ல வந்து ரெண்டே டிஸ்ட்ரிக்ட் மட்டும் தான் பண்ண போறீங்க?
ஆமா, கோயம்புத்தூர் அண்ட் சென்னை தான் இப்போதைக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அதுவே சஃபிஷியன்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப சென்னையில பண்ணும்போது தான் மல்டிபிள் எல்லா சிட்டிஸ்ல இருந்து வந்து பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு அவங்களுக்கு ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வேற
இது இல்லாம வேற என்ன ஆக்டிவிட்டிஸ்?
சார், இந்த மெயின் இன்டென்ஷனே பாத்தீங்கன்னா இந்தியன் பிசினஸ் சர்க்கிள்னு சொல்லி நாங்க ஒரு ஃபோரம், ஒரு குரூப் ஆஃப் ஆண்டர்பிரனர்ஸ் எல்லாம் சேர்ந்து நாங்க பண்ணியிருக்கோம். அது என்ன பண்றோம்னா, ஆண்டர்பிரனர்ஸ்க்கு தேவையான எஜுகேஷன், அவங்களுக்கு தேவையான நாலேஜ் பேஸ் பிளாட்ஃபார்ம் கொண்டு வரலாங்கிறது எங்களோட இன்டென்ஷன். நிறைய talk shows related to business அந்த மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் சார். அதனால அந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் தான் எங்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம்.
நானூறு பேர் இருக்காங்கன்னு சொன்னீங்க சார்.
ஆமா சார்.
எப்படி அதை செலக்ட் பண்றீங்க?
சார், இதுக்கு இந்த ஸ்பெசிஃபிக்கா நாலு ஜூரிஸ் இருந்தாங்க சார். அந்த நாலு ஜூரிஸும் சேர்ந்து தான் அந்த ரெக்டிஃபை பண்ண செலக்ட் பண்ணாங்க. நாலு பேரும் சேர்ந்து தான் அது ஃபைனல் பண்ணாங்க.
டுவெண்ட்டி ஃபோர் கேட்டகரிஸ் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா சார்.
கேட்டகரிக்கும் போது எப்படி செலக்ட் பண்ணீங்கன்னா, அவங்க என்ன ஸ்பெசிபிக்கா அவங்களுக்கு ஏன் செலக்ட் பண்றீங்க?
சார், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள்னு சொல்ல போனா எல்லாத்துக்கும் ஒரு யூனிக் ஃபீச்சர் இருக்கும். ஏதோ நார்மலா இப்போ வந்து செல்லிங் பாயிண்ட்னு பாத்தீங்கன்னா நார்மலா யார் வேணா பண்ணிட்டு போகலாம். பட் அது கிடையாது. பட் யூனிக் ஃபீச்சர் என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க சார்.
இதுல கேஷ் பிரைஸ் ஏதாவது தெரியுங்களா?
இல்ல சார், கேஷ் பிரைஸ் எதுவும் கிடையாது. ட்ராஃபி அண்ட் சர்டிபிகேட் கொடுக்குறோம் சார். அந்த மாதிரி.
இது அவங்க ஊக்கப்படுத்துற மாதிரி இருக்கு.
ஆமா சார், அவங்களுக்கு ஊக்கப்படுத்துறதுக்காக தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்றோம் சார்.